மோடி அரசு கொண்டு வந்த GST சீர்திருத்தம் சுகாதாரத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் வாழ்வை பாதிக்கும் மருந்துகள், பரிசோதனைகள், காப்பீடு ஆகியவற்றை மலிவாக்கும் வகையில் வரிச்சுமை நீக்கப்பட்டுள்ளது. சுகாதார காப்பீட்டில் இருந்த வரி பூஜ்ஜியமாக்கப்பட்டதால் குடும்பங்களுக்கு நேரடியாக நிம்மதி கிடைத்திருக்கிறது. முன்பு ஒரு நடுத்தர குடும்ப தந்தை 30,000 ரூபாய் காப்பீட்டு பணம் செலுத்தும் போது கூடுதலாக 5,400 ரூபாய் வரியாக செலுத்த வேண்டியிருந்தது. இன்று அந்த சுமை அகன்று விட்டது. அந்த தொகை குழந்தையின் கல்விக்கும் பெற்றோரின் மருந்திற்கும் செலவாகும் நிலை உருவாகியுள்ளது. 33 உயிர்காக்கும் மருந்துகள் வரி விலக்கு பெற்றுள்ளன. புற்றுநோய் சிகிச்சை, கர்ப்ப பரிசோதனை, இதய நோய் பராமரிப்பு ஆகியவை மலிவாகியுள்ளன. மருத்துவ உபகரணங்களின் GSTயும் 12% 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஊரக பகுதிகளில் கூட சிகிச்சை எளிதில் கிடைக்கிறது. அதே நேரத்தில் சிகரெட், மது, குளிர்பானம், பான் மசாலா போன்ற பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. நோயை ஊக்குவிக்க மாட்டோம், ஆரோக்கியத்தை மட்டும் ஆதரிப்போம் என்ற மோடி அரசின் தெளிவான செய்தியே இது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் ஏழை குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை சிகிச்சை காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. ஜன் ஔஷதி மருந்தகங்கள் மூலம் மலிவு மருந்துகள் கிடைக்கின்றன. உஜ்வாலா முத்ரா கடன், வீட்டு திட்டங்கள் ஆகியவை உடல் நலத்துடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளன. முன்பு ஒரு மருந்து செலவு காரணமாக வீடு விற்க, குழந்தைகளை பள்ளியிலிருந்து எடுக்க அதிக வட்டியில் கடன் வாங்கி தாழ்வு நிலைக்கு செல்லும் மக்கள் இன்று அதே நிலைமையில் இல்லை. குடும்பம் காப்பாற்றப்படுகிறது, மருந்து கிடைக்கிறது, காப்பீடு சுமையின்றி கிடைக்கிறது. GST சீர்திருத்தம் எண்கள், விகிதங்கள் பற்றியது அல்ல. இது ஒவ்வொரு இந்தியருக்கும் சொல்வது, உங்கள் உடல் முக்கியம், உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் முக்கியம். ஆரோக்கியமான இந்தியா, வலிமையான இந்தியா என்ற இலக்கை நோக்கி மோடி அரசு முன்னேறி வருகிறது. GST சீர்திருத்தம் வெறும் வரி குறைப்பு அல்ல, இது மக்கள் வாழ்க்கையை உயர்த்தும் சமூக புரட்சி. ஒவ்வொரு இந்தியரின் உடல் முக்கியம், குடும்பத்தின் எதிர்காலம் முக்கியம் என்றும் சொல்லும் மோடி அரசு ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்கும் பாதையில் வரலாறு படைத்து வருகிறது. மக்கள் நம்பிக்கையுடன் வாழும் சூழ்நிலையை உருவாக்கிய இந்த முடிவு மோடி தலைமையின் தொலைநோக்கு பார்வைக்கும் மக்கள் நலனில் கொண்டுள்ள அர்ப்பணிப்புக்கும் உயிரோட்டமான சான்றாக திகழ்கிறது.